ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
செட்டிநாட்டை சேர்ந்த நகரத்தார் குடும்பங்களில் நிறைய பேர் பெரியவா கிட்டே அளவுக்கு அதிகமான பக்தியோடு இருப்பா. அப்படித்தான் அந்த ஊரில் ஒருத்தர் எனக்கு எல்லாமே பெரியவாதான்னு இருந்தார். எப்போ நேரம் கிடைத்தாலும் ஓடி வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போவார். அப்படி ஒரு தடவை வந்தப்போ தன்னோடு 7 வயது மகனை கூட அழைத்து கொண்டு வந்திருந்தார். அவரோட முறை வந்தது. பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்ப போறச்சே அப்பான்னு அந்த பக்தரோட பையன் கையை பிடித்து இழுத்து அவரை குனிய சொல்லி காதிலே ஏதோ ரகசியம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு பெரியவாளை அந்த பக்தர் நிமிர்ந்து பார்த்தார். அதுக்கப்புறம் பையனை அதிசயமாக பார்த்துட்டு பதில் சொல்லாமல் இருந்தார். ஆனால் பையன் விடலை. அப்பா கையை பிடித்து இழுத்து அப்பா காதிலே என்னமோ சொல்லிகிட்டே இருந்தான். பெரியவா விடுவாரா? பாவம், அவருக்கு குழந்தை என்ன சொல்கிறான்னு தெரியலையாம். குழந்தை என்ன சொல்கிறான்? ஒன்றுமில்லை பெரியவா, என்னமோ உளறான். பரவாயில்லை சொல்லுப்பா. உங்கள் மடியிலே பச்சை கலர் பட்டு பாவாடை கட்டிண்டு உட்கார்ந்துருக்குன்னு சொல்கிறான் பெரியவா. அது யாருன்னு வேற கேட்குறான். அப்படி யாரும் எங்கள் கண்ணுக்கு தெரியல பெரியவான்னு சொன்னார். குழந்தை சொல்கிறத நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. அப்போது தெய்வம் தன்னோட பரபாவத்தை வெளிப்படுத்தித்து உன் குழந்தை சொல்கிறது நிஜம்தான்னு அந்த குழந்தையை வாத்சல்யத்தோட பார்த்துட்டே சொன்னார். சுற்றி இருந்தவாள்லாம் அதிர்ந்து போயிட்டா. என்னது, பெரியவா மடியிலே குழந்தையா? பாலா திரிபுர சுந்தரியா தான் இருக்கும்னு எல்லோர் மனசிலையும் இந்த எண்ணம்தான். பெரியவா பேச ஆரம்பித்தார். மடத்திலே சுவாமிகளாக இருக்கிற எங்க மடியிலே சாட்சாத் சரஸ்வதி தேவி உட்கார்ந்து இருக்கிறதா ஒரு ஐதீகம். பல சமயங்களில் அது எங்கள் கண்ணுக்கு கூட தெரியாமல் போகிறதுண்டு. ஆனால் இப்படி ஒரு காட்சி ஒரு குபேரனோட கண்ணுக்குத்தான் தெரியும். உன் பிள்ளை கூடிய சீக்கிரம் குபேரன் ஆயிடுவான். பெரியவா கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார். அந்த தந்தை தான் இப்போ இருக்கிற நிலைமை யோசித்து பார்த்தார். குபேர அந்தஸ்தா? நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது. பெரியவா சொன்ன அது சாத்தியம். ஆனால் எப்படி என்ற கேள்வியோடு வீட்டுக்கு திரும்பி போனார். 2 வருடம் ஆயிற்று. ஒரு நாள் அவரோட தூரத்து சொந்தக்காரர் அவர் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு குழந்தை இல்லை. அதனால் அவரோட பையனை ஸ்வீகாரம் கேட்டு வந்திருந்தார். மறுப்பு சொல்ல முடியாம அந்த குழந்தையை ஸ்வீகாரமாக கொடுத்துட்டா. அந்த பையன் பெரியவா சொன்ன மாதிரி குபேரன் ஆயிட்டான். கணக்கு சொல்ல முடியாத பிரம்மாண்டமான சொத்துக்கு ஒரே வாரிசாயிட்டான்.
பெரியவாளோட தீர்க்க தரிசனத்துக்கு இதைவிட பெரிய உதாரணம் வேணுமா என்ன?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர, ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.